செல்லம், உன்னை அவன் கடிச்சானா? ஆ? உன்னை கடிச்சானா? நம்ம அடிச்சிருமா? அவன் அடிக்குமா போய்? ஆ? உன்னை கடிச்சானா அவன்? வா, நம்ம போய் அடிக்கும். வா. உன்னை கடிச்சிட்டானா வெள்ளையன்? ம்? போய் அடிக்குமா? போய் அடிக்குமா அவனை? உன்னை கடிச்சானா? ஆ? அங்கே இருக்கானா? அங்கே இருக்கானா? அடிக்குமா போய்? நம்ம போய் அடிக்குமா? வா வா, நம்ம போய் அடிக்கும். ம்? எங்கே இருக்கான்? எங்கே இருக்கான் வெள்ளையன்? எங்கே இருக்கான்? அங்கேயா இருக்கான்? அங்கே இருக்கானா? வா, போய் அடிக்கும். போய் அடிக்குமா? உன்னை கடிச்சானா? ம்? உன்னை கடிச்சிட்டானா? வா வா வா. அங்கே தான் இருக்கானா? அங்கே தான் இருக்கானா? சரி சரி, நம்ம போய் அடிக்கோம். அடிச்சிடும் அவனை. ம்? அடிச்சிருமா? போமா? வா, போவோம். போய் அடிக்கும். வா. போமா? ஆ? என்ன, போய் அடிக்குமா? என்ன, அடிக்க வேணாமா? பாவம், அவன் ஏன் கலந்துரும். ம்.